கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். வேதம் நமக்கு புரியும்படி சொல்லுகிறது, எச்சரிக்கப்பட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை வருகிறது. யார் யாரை எச்சரித்தார்கள்? கிழக்கிலே சாஸ்திரிகள் கிழக்கே இருந்து எருசலேமுக்கு வந்தார்கள். யாரும் வந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்தலை. அவர்கள் வான சாஸ்திரத்தை பற்றிய விவரங்களை தெரிந்து வைத்திருந்தவர்கள். ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்றால் அந்த நட்சத்திரம் எது, என்ன, என்ன காலம் எல்லாவற்றையும் அறிந்திருந்தார்கள். அதனாலதான் கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. அதை இவர்கள் வந்து விருப்பப்பட்டுதான் பணிந்து கொள்ள வருகிறார்கள். யூதருக்கு ராஜாவாக பிறந்த இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்வதற்காக வருகிறார்கள். வந்தவர்கள் நேரடியாகவே ஆண்டவர் காட்டுகிற நட்சத்திரத்தை பார்த்தே வந்திருக்க வேண்டும். ஆனால் பெத்லகேம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்த மாத்திரத்திலே வேத வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, ராஜா பிறப்பாருன்னா ராஜா வீட்டில தான் பிறப்பாரு அப்படின்னு சொல்லி ராஜா அரண்மனைக்கு போறாங்க. இவங்க போனதுனால தான் அங்க ஏரோது ராஜாவுக்கு விவரம் புரியுது. ஏன்னா கண்பானவர்களே, நாம் எவ்வளவுதான் மெத்த படித்தவர்களாக இருந்தாலும், நல்ல விஞ்ஞானம் தெரிந்தவர்களாக இருந்தாலும், ஆண்டவர் காட்டுகிற பாதையிலே நம்ம செல்லணும். இந்த சாஸ்திரிகள் இடத்துல மிக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அல்லது நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னா, ஆண்டவரை பார்த்தார்கள், பணிந்து கொண்டார்கள், ஆண்டவருக்கு காணிக்கை படைத்தார்கள், திரும்பி போகிறார்கள். நான் ஏரோது ராஜாவின் இடத்துல வந்து சொல்லுகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு எச்சரிப்பாக வருகிறது, நீ அந்த வழியா போகக்கூடாது. உடனே கீழ்ப்படிந்தார்கள். இந்த கீழ்ப்படிதல் அந்த சாஸ்திரிகளிடத்துல இருந்தது. ஐயோ நாங்க வாக்கு கொடுத்துட்டோமே அப்படின்னு அவங்க சொல்லல. கீழ்ப்படிந்ததுனால ஆண்டவர் அவர்களை பிறந்த செய்திகளை பறைசாற்ற விரும்பவில்லை. பேசாம போங்க, அமைதியா போங்க, சொல்லாம கொள்ளாம போங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் கீழ்ப்படிந்து தங்களுடைய தேசத்திற்கு திரும்பினார்கள். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, சில நேரங்கள்ல நாங்க எங்க அறிவை சார்ந்திருக்கிறோம், எங்க ஞானத்தை சார்ந்திருந்தோம். இந்த சாஸ்திரிகள் அதை செய்தார்கள், தப்பை உணர்ந்தார்கள், எச்சரிக்கப்படும் பொழுது கீழ்ப்படிந்தார்கள். இதை நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.